இன்னைக்கு அந்த புல்லு கட்டு கிரவுண்ட்ல நான் அடிக்க போற புல்லுக்கும் கட்டுக்கும் ஒரே ஓவர்ல மேட்சை முடிச்சுட்டு சீக்கிரம் வீட்டுக்கு வந்துடுறோம். உன் ட்ரையல் பாலை பார்த்தே அவன் டிக்ளேர் கொடுத்துட்டு போயிடணும்.
யார்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க?
ஃப்ரெண்டு மீனாட்சி.
ஓ, பொண்ணா? அப்போ ஓகே.
ஆ, பொண்ணு இல்ல பையன், மீனாட்சி சுந்தரம். அதான் மாப்பிள, நீ இன்னைக்கு அவன் கால்லே
இவ்ளோ காலையில ஒரு பையன் கிட்ட உங்களுக்கு என்ன பேச்சு? குடுங்க.
ஏய், பையன்கிட்ட பேசுறதுக்கு என்னடி நேரம் காலம்?
எல்லார்கிட்ட பேசுறதுக்கு ஒரு நேரம் காலம் இருக்கு.
சரி என்னவோ, நான் போய் கிரிக்கெட் ஆடிட்டு வந்துடுறேன்.
இருங்க இருங்க, அதெல்லாம் ஒண்ணும் போ தேவையில்ல, வீட்லயே இருங்க.
ஏன் எப்பவும் ஆட போறதானே, இன்னைக்கு என்ன திடீர்னு?
அதெல்லாம் போ தேவையில்லைன்னு சொல்றேன்ல, ஒழுங்கா வீட்லயே இருங்க.
அதான் ஏன்
எதுவும் ஆகிடக்கூடாதுன்னு தான் போ வேணாம்னு சொல்றது.
என்ன அடிபட்டுருன்னு பயப்படுறியா? ஏய், நான் ஹிட்மேன் பரம்பரடி. No injury, only century.
அதெல்லாம் முடியாது, போ கூடாதுன்னா கூடாது.
அதான் ஏன்?
ஏன்னா 6 4க்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் கட்டி பிடிச்சிப்பீங்க, அப்புறம் மேட்ச் வின் பண்ணா ஒருத்தருக்கு ஒருத்தர் தூக்கிப்பீங்க, அப்புறம் பைக்கு டீ கடைன்னு சுத்தி கடைசியில ஒரே டீயை ஒன்னா.
சாம், மைண்ட் வாய்ஸ் போட்டுட்டு இருக்கியா? சத்தமா பேசினாதான் எனக்கு கேட்கும்.
எனக்கு கிச்சன்ல வேலை இருக்கு, ஒழுங்கா எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணுங்க.
ஏய் ஏய், எதுக்குன்னு சொல்லிட்டு போடி. ஷிட்.
என்ன சிரிப்பு?
ஒண்ணு இல்லடி, என் ஃப்ரெண்டு தான் புதுசா ஒரு மீம் அனுப்பிச்சிருக்கான்.
என்ன மீமு? எனக்கு காட்டுங்க.
ஏய், அதெல்லாம் நீ பார்க்க கூடாதுடி, அதே கொஞ்சம் டார்க்கா இருக்கும், அதான் வேண்டாம்.
பரவாயில்ல, நான் லைட் போட்டு பாத்துக்கிறேன்.
ஏய் ஏய், அதெல்லாம் நீ பார்க்க கூடாது.
ஏ குடுங்க.
ஏய் ஏய்.
ஐயா சீ, என்ன உங்க ஃப்ரெண்ட் இப்படிலாம் அனுப்பிட்டு இருக்காங்க?
ஏய், அது பாய்ஸ் டாக்லாம் அப்படிதான் கொஞ்சம் பார்த்து பேசி பார்த்து, அதான் நீ பார்க்க கூடாதுன்னு சொன்னேன்ல.
எனக்கு தெரியாது, நான் சொல்ற வரைக்கும் உங்க இன்ஸ்டாகிராம் லாக் அவுட்ல தான் இருக்கும்.
ஏய் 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 ஏய்,
என்ன
கறி வந்துருச்சா?
நொந்தருச்சு, கொஞ்சம் போறீங்களா அந்த சைடு?
அப்ப தக்காளி யார் உங்க அம்மாச்சி வந்து வெட்டி விடுவாங்க.
உங்க தாத்தா வந்து வெட்டுவாரு.
அம்மாச்சி தாத்தா, நைஸ். ஆ, இதோ இந்த வீடு தான்.
இந்த வீடா? ஆ சரி சரி.
ஆ,
ஆ.
ஏங்க நீங்க என்ன பஸ்ல வராம இப்படி பைக் டாக்ஸில வந்திருக்கீங்க? ஹலோ, உங்க கம்பெனில ஆட்டோ பைலட், பைக்கு, அப்புறம் இந்த ரோபோட்டிக் டிரைவர்ஸ்லாம் கிடையாதா?
வளராதடி. ஜி ஒரு நிமிஷம்.
பைக் டாக்ஸியா?
ஏய் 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 ஏய், ஏன்டி இப்படிலாம் பேசிட்டு இருக்க?
என்ன அப்புறம்
அவர் ஒன்றும் பைக் டாக்ஸி கிடையாது, ஆஃபீஸில் கூட வேலை பார்க்குறவர். ஃப்ளைட்டை மிஸ் பண்ணிட்டாரு, அதான் இன்னைக்கு நைட் நம்ம வீட்டில் ஸ்டே பண்ண போறாரு.
என்னது நைட் ஸ்டேவா?
ம்.
ப்ரோ, நான் மீட்டிங் போகிறேன்னு ட்ரெஸ் எதுவும் எடுத்துகிட்டு வரல. உங்கள்கிட்ட லுங்கி இருக்குல்ல?
ஆ, அதெல்லாம் இருக்கும் ஜி.
ஆமாம் ஆமாம், ஒரே சைஸ் தான்.
நமக்கு ஒரே ஹிப் சைஸ் தானே. டி ஷர்ட்டு உங்களுக்கு எனக்கு ஒரே ஷர்ட் சைஸ் தான் நினைக்கிறேன்.
ஆ கரெக்டாக இருக்கும். ஆ கரெக்டாக இருக்குது ஜி.
ஷோல்டர் ஒரே மாதிரி தான் இருக்குல்ல?
ஆ ஓகே ஓகே ஜி, நான் உள்ளே போய் ரெடி ஆகிட்டு இருக்கேன், வாங்க.
ஆ ஆ ஓகே. ஆ போங்க. ஏய், நான் போய் ஹெல்ப் பண்ணிட்டு வந்துடுறேன்.
ஏய் நில்றா,
அம்மா.
அவர் எதுக்குடா உன்கிட்ட லுங்கி கேக்குறாரு?
ஆ, லுங்கி டான்ஸ் ஆடுற கேக்குறாரு. காட்டிட்டு ஃப்ரீயா சுத்துறதுக்கு தாண்டி கேக்குறாரு.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஒழுங்கு மரியாதை கடைக்கு போய் புது லுங்கி வாங்கிட்டு வந்து அவர்கிட்ட கொடு.
ஜி இருங்க, பக்கத்துல கடைக்கு வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்.
சொல்லுங்க. ஆ சரி, ஓகே ஜி, போயிட்டு வாங்க.
ஜி கூச்சப்படாம சாப்பிடுங்க Ji.
ம். Okay G, okay G.
ஆ ஆ இனி வச்சுக்கோங்க.
ஆ போதும் போதும்.
ஆ
ஆ. ரொம்ப thanks G.
ஆ.
நான் கேட்டதும் நீங்க ஒத்துப்பீங்கன்னு நினைக்கவே இல்ல. ரொம்ப thanks.
ஐயோ ஜி, இதுல என்ன இருக்கு ஜி?
ம். Okay, okay.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
ஆ?
ஐயோ என்னாச்சு என்னாச்சு ஜி? பொறுமையா சாப்பிடலாம். இந்தாங்க இந்தாங்க, தண்ணி குடிங்க தண்ணி குடிங்க. ஆ ஆ ஆ ஓகேவா?
ஆ இப்போ ஓகே.
பரவாயில்லையா? ஹாஸ்பிட்டல் எதுவும் போகலாமா?
ஆ பரவால்ல, பரவால்ல. Okay, okay.
ஆ மெதுவா மெதுவா
இப்போ கொஞ்சம் ஓகே.
ஐயோ.
பார்த்து ஜி, பொறுமையா சாப்பிடுங்க.
ஆ, ஆ சரி ஜி.
நான் வேணா ஊட்டி தரட்டுமா?
ஐயோ! இல்ல பரவால்ல, பரவால்ல ஜி.
ஆ
ஓகே ஜி.
ஆ?
கொஞ்சம் பப்பு பூவா? ஆ
ச்சே.
மா சாப்பிடல?
எதுக்கு உங்க ரெண்டு பேருக்குள்ள நான் டிஸ்டர்பன்ஸா? ஏங்க தூங்க வரலையா?
ஆ ஆஹா, எங்கள் ரெண்டு பேருக்கு தூக்கமே வரல. அதான் நானும் ஜி நைட்டு படம் பார்க்கலான் இருக்கோம். நீ தூங்கல?
எனக்கும் தூக்கம் வரல. நானும் படம் பார்க்கறேன்.
ஆ பாரு.
<laughs> ஐயோ!
இதெல்லாம் சரியான சீன் ஜி. நானும் என் ஃப்ரெண்ட்ஸ் திருப்பி திருப்பி பார்த்துக்கிட்டே இருப்போம்.
ச்சே! நல்ல சீன் அப்பதான் கண்டு கட்டோம்.
என்ன ஒரு நல்ல சீனு தெரியுமா?
ஐயோ!
ம். டேய் என்னடா இருட்டா இருக்கு?
ஐயோ!
ஏய் என்னடா இச்சு இச்சுன்னு சவுண்ட் வருது? என்னடா பண்றீங்க? எங்கடா இருக்கீங்க?
அது இச்சி இச்சி சவுண்ட் இல்லங்க. உச்சி உச்சி சவுண்ட்.
என்னது?
ஆ கரண்ட் போனா நினச்சி ஃபீல் பண்ணி மாறி மாறி உச்சு கொட்டிட்டு இருந்தோம்.
ம், ம். ம்.
டேய் என்னதான்டா பண்ணிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்? ஆ என்ன நினைச்சிட்டு இருக்க நீ?
ஏய் ஏய் ஜி ஒரு நிமிஷம் இருங்க.
ஆ.
ஏய் இங்க வாடி.
ம்.
ஏய் என்னடி பிரச்சனை உனக்கு? ஏன்டி இப்பெல்லாம் பேசிட்டு இருக்க?
நீங்க ரெண்டு பேரும் கிஸ் பண்ற மாதிரி என் கனவுல வந்தது.
என்ன கருமுண்டி இது? ஏன்டி இப்பெல்லாம் உனக்கு தோணுது?
அது தமடா நந்தான்னு ஒருத்தர் தான் உங்க ஹஸ்பண்ட் வந்து உங்களை சீட் பண்ணிடுவாரு, அதுக்கு காரணம் ஒரு பொண்ணா மட்டும் இல்ல ஒரு பையனா கூட இருக்கலாம் அப்படின்னு சொன்னாரு.
யாரு அவன் தமாடா நந்தா?
இருங்க காட்டுறேன்.
ம்.
உங்கள் கணவர் விருப்பப்படுற ஆள் அது பெண்ணா இருக்கணும்னு அவசியம் இல்லை, ஆணா கூட இருக்கலாம்.
ஏய் ஏய் ஏய், அரமண்டல் அரமண்டலு. ஏதோ இத்தனை நாள் நீ பண்றதெல்லாம் வச்சு பார்த்தப்போ, ஐயோ அது என்ன வார்த்தை, பொசவனசில் பண்ணிட்டு இருந்தேன்னு பார்த்தேன், நான் மட்டும் கண்டுக்காம இருந்தேன். ஆனா இது மூட நம்பிக்கை.
ஐயோ! என் 17 Pro Max.
அதுக்கு இஎம்ஐ கூட நான் தாண்டி கட்டுறேன். எனக்கு ஜாதகம் பார்த்தாலே பிடிக்காது. நீ கண்ட கண்ட வீடியோவெல்லாம் பார்த்துட்டு வந்து என்னையவே சந்தேகப்படுற நீ எல்லாம் ஒரு வைஃப் தூ. ஐயோ ஐயோ ஐயோ, ஒரு 3-4 வப்பாட்டி வச்சுட்டு நான் சுத்திட்டு இருக்கேன்னு நீ என்ன சந்தேகப்பட்டா கூட பரவாயில்லடி.
ஏங்க ஏங்க சாரிங்க.
ஆனா இவன் கூட சீ! நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன்.
ஏங்க ஏங்க இருங்க. ஐயோ நான் இனிமே பண்ண மாட்டேங்க.
ஏ தேவையில்ல போடி.
சாரிங்க. சரி வாங்க. சரி.